விஜய் டிவி நடத்தக்கூடிய Big Boss அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிகழ்ச்சியில கண்டஸ்டண்டா இருக்கக்கூடிய சௌந்தர்யா அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுடைய வங்கி கணக்குல இருந்து கிட்டத்தட்ட பதினேழு லட்சத்தி ஐம்பத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கு மேல சைபர் கிரைம் குற்றவாளிகளால திருடப்பட்டிருக்கு. இந்த ஒரு குற்றம் எப்படி நடக்குது? ஏன்னு சொன்னா இந்த ஒரு குற்றத்தை பொறுத்த வரைக்கும் வெறுமனே சௌந்தர்யாவுக்கு மட்டும் நடக்கல. நாம பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய, நீங்க இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த ஒரு நேரத்துல கூட ஏதோ ஒரு வடமாநிலத்து இளைஞர்கள் இல்ல, நம்மளுடைய தமிழ்நாட்டு இளைஞர்களே நம்மளுடைய மக்களை ஏமாத்தி அவங்களுக்கு ஃபோன் பண்ணி இதே மாதிரி ஒரு ஸ்கேம் மெத்தடை ஃபாலோ பண்ணி அவங்களுடைய வங்கி கணக்குல இருந்து பணத்தை ஏமாத்திக்கிட்டு இருக்கிறாங்க. எத்தனையோ நபர்களும் இதை நம்பி பணத்தை இழந்துகிட்டு இருக்கிறாங்க. அப்போ சைபர் கிரைம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு குற்றத்தை பொறுத்த வரைக்கும் படிச்சவங்க படிக்காதவங்க அப்படின்னு எந்த விதமான பாரபட்சமும் இல்லாம, சின்னவங்க பெரியவங்க அப்படிங்கிற எந்த ஒரு வயசு வித்தியாசமுமே இல்லாம எல்லா நபர்களுமே இந்த ஒரு சைபர் கிரைம்ல ஏமாந்துக்கிட்டே இருக்கிறாங்க. முதல்லலாம் சைபர் கிரைம் அப்படின்னு சொன்னாலே கார்டு மேல இருக்கிற பதினாறு டிஜிட் நம்பரை சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணுவாங்க. அப்போ இந்த மாதிரியான ஒரு குற்றம்லாம் நடந்தா நான் ஈஸியா தப்பிச்சுப்பேன், இது யாரோ ஏமாத்துறாங்க அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியும். ஆனா இப்போ இந்த சௌந்தர்யா அவங்க ஏமாந்துருக்கக்கூடிய மெத்தட் அப்படிங்கிறது இந்த மாதிரியான மெத்தடில் படிச்ச நபர்களா இருந்தாலும் சரி, அட்வொகேட்டா இருந்தாலும் சரி, போலீஸா இருந்தாலும் கூட கண்டிப்பா ஏமாந்து பணத்தை இழந்துருவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு இந்த ஒரு சைபர் கிரைம் அப்படிங்கிறது ரொம்பவுமே தத்ரூபமா மக்களை ஏமாற்றக்கூடிய வகையில இருக்கு. கண்டிப்பா இந்த ஒரு வீடியோவை நீங்க பார்க்கணும். ஏன்னு சொன்னா உங்களுக்கும் இப்படி ஒரு கால் வரலாம், நீங்களும் ஏமாறலாம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. இந்த ஒரு வீடியோவை முழுசா பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த மாதிரியான வீடியோக்களை தொடர்ச்சியா பார்க்க நம்மளுடைய சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஃப்ரெண்டுக்கும் இந்த வீடியோ அதிகமாக ஷேர் பண்ணுங்க. இந்த ஒரு சைபர் கிரைம் எப்படி நடக்குதுன்றதை இப்போ நம்ம பார்ப்போம். இந்த ஒரு நடிகை சௌந்தர்யா அவங்களுக்கு ஆகஸ்ட் மாதம் நைட்டு நேரத்தில் ஒரு ஃபோன் கால் வந்திருக்கு. என்ன கால் அப்படின்னு சொன்னா, நாங்கள் ஃபெடெக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கொரியர் நிறுவனத்துல இருந்து கால் பண்றோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நடிகை சௌந்தர்யாவை இந்த இடத்துல ஒரு உதாரணத்துக்கு வச்சுக்கிட்டா கூட இந்த மாதிரியான கால் தான் எல்லா நபர்களுக்குமே வருது. உங்களுக்கு வந்தாலும் இந்த ஒரு விஷயத்தை உடனே ஞாபகம் வச்சுக்கோங்க, இது ஒரு ஸ்கேம் தான் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ இந்த மாதிரி தான் கால் வரும். அப்போ நடிகை சௌந்தர்யா அவங்களுக்கு என்ன கால் வந்திருக்கு? ஃபெடெக்ஸ் கொரியர் நிறுவனத்துல இருந்து பேசுறோம், உங்களுடைய பார்சல் ஒன்று உங்களுடைய பேர்ல மும்பையில இருந்து தாய்வானுக்கு போயிருக்கு. தாய்வான்ல இருக்கக்கூடிய கஸ்டம்ஸ் அதிகாரிகள் அந்த பார்சலை திரு பிரிச்சு பார்க்கக்கூடிய நேரத்தில் அதுல இல்லீகலான சில ட்ரக்ஸ் ஐட்டம் இருந்திருக்கு, இல்லீகலான சில மெட்டீரியல்ஸ் இருந்திருக்கு, ஃபேக் பாஸ்போர்ட்ஸ் நிறையவே இருந்திருக்கு. அதனால அவங்க தாய்வான்ல இருந்து எங்களுடைய மும்பையில இருக்கக்கூடிய ஆபீஸ்க்கு அனுப்பிட்டாங்க. நாங்க கொரியர் நிறுவனத்துல இருந்து பேசுறோம், உங்களுடைய பேர்ல தான் இந்த பார்சல் வந்திருக்கு அப்படின்னு அவங்க சொல்லக்கூடிய நேரத்தில் உடனே நம்ம என்ன சொல்லுவோம், நம்மளுடைய பேர்ல நம்ம எந்த பார்சலுமே அனுப்பலையே, என் பேர்ல ஒரு பார்சல் ஏன் வெளில போக போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லா நபர்களுமே அதை மறுப்போம். இது ராங் நம்பர், இல்லாட்டி நீங்க ராங்கா யார்கிட்டயோ பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை ஏற்க மறுப்போம். உடனே நம்ம நம்பணும் அப்படிங்கிறதுக்காகவும் அவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னு சொன்னா, இல்ல சமீபத்துல நீங்க உங்களுடைய ஆதார் கார்டை யார்கிட்டயாச்சும் ஷேர் பண்ணீங்களா, எங்கேயாச்சும் ரேஷன் கார்டில் கொடுத்தீங்களா, ஏதாச்சும் ஜெராக்ஸ் ஷாப்ல கொடுத்தீங்களா, ஏதாச்சும் கவர்மெண்ட் ஆஃபீஸ்ல ஏதாச்சும் கொடுத்தீங்களா, இல்லாட்டி யாருக்கிட்டயாச்சும் டிக்கெட் புக் பண்ண சொல்லி உங்களுடைய ஆதார் கார்டை கொடுத்தீங்களா அப்படின்னு கேட்பாங்க. இந்த ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் யோசிச்சு பாருங்க, நம்ம எல்லா நபர்களுமே ஏதோ ஒரு இடத்துல காலேஜ்லயோ ஸ்கூல்லையோ ரேஷன் கடையிலயோ இல்லாட்டி கவர்மெண்ட் ஆஃபீஸ்லயோ இல்லாட்டி சிம் கார்டு வாங்கக்கூடிய கடையிலயோ நம்மளுடைய ஆதார் கார்டை கொடுத்துருப்போம். அப்போ உடனே நமக்கே என்ன தோணும், ஆமா எங்கேயோ நம்ம கொடுத்தோம்ல அப்படின்னு நம்ம எல்லா நபர்களுமே யோசிப்போம். ஆமாங்க நான் எங்கேயோ ஒரு இடத்துல கொடுத்தேங்க அப்படின்னு நம்ம சொன்ன உடனே ஆமா அவங்க தான் உங்களுடைய கார்டை மிஸ்யூஸ் பண்ணி உங்களுடைய பேர்ல இல்லீகல் ட்ரெஸ்ஸை கடத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கிட்ட சொல்லுவாங்க. உடனே நம்ம ஐயோ நாங்க அப்படிலாம் பண்ணலையே, யாரையும் பேர்ல விளையாடிட்டாங்க, இப்போ நான் என்ன பண்றது அப்படின்னு நீங்க கேட்கக்கூடிய நேரத்துல அப்படின்னா இருங்க உங்களுடைய காலை நான் சைபர் கிரைமுக்கு மாத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் காலை மாத்தி விட்டு போயிடுவாரு. உடனே உங்களுடைய கால் அப்படிங்கிறது சைபர் கிரைமுக்கு போகும். அந்த ஒரு விஷயமும் உங்களுக்கு ஆடியோவாவே கேட்கும். எப்படி அப்படின்னு சொன்னா call diverting to cyber crime officer அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்கும். அப்போ கால் டைவர்ட் ஆகி சைபர் கிரைம் ஆஃபீஸருக்கு போகக்கூடிய நேரத்தில் சைபர் கிரைம் அதிகாரி உங்களுக்கு காலை அட்டன் பண்ணுவார். அட்டன் பண்ணக்கூடிய நேரத்தில் நீங்க அவர்கிட்ட நடந்த எல்லா விஷயத்தையுமே சொன்னதுக்கப்புறம் உங்களுடைய பேர்ல உண்மையிலேயே இப்படி ஒரு பார்சல் வந்திருக்கு, நீங்க ஸ்கைப்ல வீடியோ கால் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்க ஸ்கைப்ல வீடியோ கால் பண்ண உடனே இந்த மாதிரி ஃபுல்லாவே இந்த மாதிரியான ஒரு செட்டப்ல ஒரு போலீஸ் ஸ்டேஷன்ல ஒரு அதிகாரி யூனிஃபார்மோட உட்காந்துட்டு இருப்பாரு. யாருன்னு கேட்டா நான் ஒரு C B I officer அப்படின்னு சொல்லுவாரு. உங்க பேர்ல வந்த பார்சல் என்ன அப்படிங்கறத உங்க முன்னாடியே பிரிச்சு காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாக்ஸையும் பிரிச்சு காட்டுவாங்க. அதுல நிறைய ஃபேக் பாஸ்போர்ட்ஸ் இருக்கும், நிறைய ட்ரக்ஸ் இருக்கும். அந்த மாதிரியான ஒரு பாக்ஸ் உங்ககிட்ட பிரிச்சு காமிச்சு இதுதான் உங்களுடைய பேர்ல வந்திருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. மட்டும் இல்லாம உங்க பேர்ல அரெஸ்ட் வாரண்ட் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போலியான ஒரு லெட்டரை காமிச்சு இதுதான் உங்க பேர்ல வந்த அரெஸ்ட் வாரண்ட் அப்படிங்கிறதையும் ப்ரிப்பேர் பண்ணி உங்ககிட்ட காட்டுவாங்க. அப்ப இது எல்லாத்தையுமே பார்க்கக்கூடிய நேரத்துல நீங்க நம்பிடுவீங்க, கண்டிப்பா உண்மைதானே. அப்ப நம்பக்கூடிய நேரத்துல உங்களை நாங்க டிஜிட்டல் அரெஸ்ட் பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு அரெஸ்ட் பண்ணிடுவாங்க. நீங்க இந்த நேரத்துல இங்க இருக்கக்கூடிய யார்கிட்டயுமே உங்களை சுத்தி இருக்கக்கூடிய யார்கிட்டயுமே என்ன நடந்துகிட்டு இருக்குன்ற விஷயத்தை ஷேர் பண்ணக்கூடாது. இல்லாட்டி உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யார்கிட்டயுமே இப்படி நான் டிஜிட்டல் அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்க, என்னுடைய பேர்ல இப்படி ஒரு பொருள் தாய்வானுக்கு போயிட்டு இப்போ மும்பையில வந்திருக்கான், என்ன C B I அதிகாரிகள் விசாரிச்சுட்டு இருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் நீங்க யார்கிட்டயுமே சொல்லிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. ஏன்னா நீங்க யார்கிட்டயாச்சும் கேட்டீங்கன்னா இது ஒரு ஸ்கேம் தான் அப்படிங்கறத அவங்களே உங்களுக்கு சொல்லிடுவாங்க உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ். அப்போ நீங்க அப்படி யார்கிட்டயும் போயிட்டு உஷாராயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நீங்க யார்கிட்டயுமே சொல்லக்கூடாது. இப்போ நீங்க அரெஸ்ட்ல இருக்கீங்க, இதுக்கு பேரு டிஜிட்டல் அரெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு உங்களை ஏமாத்திடுவாங்க. அப்போ நீங்க அந்த ஒரு அதிகாரி கிட்ட ரொம்பவே புலம்புவீங்க, என்ன எப்படியாச்சும் இதுல இருந்து காப்பாத்தி விட்டுருங்க, நான் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்கும்பொழுது அந்த ஒரு அதிகாரி என்ன சொல்லுவாருன்னா, உங்களை பார்க்க பாவமா இருக்கு, நீங்க பார்க்க இன்னசென்ட் மாதிரி அப்பாவி மாதிரி தான் இருக்கீங்க, உங்களுடைய பேர்ல யாரும் இப்படி விளையாடிட்டு போயிட்டாங்க, நெக்ஸ்ட் டைம்லாம் யாருக்கிட்டயுமே இப்படி ஆதார் கார்டெல்லாம் கொடுக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ஒரு அமௌண்ட்டை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்ககிட்ட ஒரு அமௌண்ட்டை வாங்குவாங்க. அப்போ இங்க நடிகை சௌந்தர்யா கிட்ட எப்படி ஏமாத்தப்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னா, உங்களுடைய வங்கி கணக்குல இருக்கக்கூடிய எல்லா அமௌண்ட்டுமே இந்த மாதிரி நீங்க இல்லீகலா ட்ரக்ஸை வித்து தான் சம்பாரிச்சிருக்கீங்கன்னு நாங்க நினைக்கிறோம், நீங்க ட்ரக்ஸை வித்துலாம் சம்பாதிக்கல அப்படின்னா உங்களுடைய அக்கௌண்ட்ல இருக்கக்கூடிய பணத்தை எங்களுக்கு அனுப்புங்க, இந்த ஒரு பணம் உங்களுடைய அக்கௌண்ட்டுக்கு எந்தெந்த வழியில வந்திருக்குன்றதை நாங்க ஆராய்ச்சி பண்ணிட்டு உங்களுக்கு திருப்பி அனுப்பிடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உடனே இவங்களும் சரி நம்மளுடைய அதிகாரிகள் தானே யூனிஃபார்ம்லலாம் வந்து பேசுறாங்க, நம்ம கிட்ட எல்லா ப்ரூஃபையுமே காட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய கணக்குக்கு கிட்டத்தட்ட பதினேழு டிரான்சாக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒன்பது மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய பேங்க்குக்கு இவங்களுடைய பணம் வந்து டிரான்ஸ்ஃபர் ஆயிருக்கு. உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னு சொன்னா மராத்திய மாநிலத்துக்கு, ராஜஸ்தானுக்கு, குஜராத்துக்கு, மும்பைக்கு, அசாமுக்கு, மைசூருக்கு, போபாலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒன்பது இடங்கள்ல இருக்கக்கூடிய வங்கிகளுக்கு இவங்களுடைய அக்கௌண்ட்ல இருந்து காசு போயிருக்கு. எந்த அளவுக்கு அப்படின்னு சொன்னா நடிகை சௌந்தர்யா அவங்க சொல்றாங்க, நான் எட்டு வருஷமா சேர்த்து வச்ச எல்லா காசுமே பதினேழு லட்சத்தி ஐம்பத்தி ஏழாயிரம் ரூபாய் காசு அப்படியே ஒரு ஃபோன் கால்ல என்கிட்ட இருந்து எல்லாத்தையும் ஸ்கேம் பண்ணி மொத்த அமௌண்ட்டையும் எடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வருத்தமா சொல்லியிருந்தாங்க. அப்போ காசு எல்லாமே அவங்களுடைய அக்கௌண்ட்டை விட்டு போன உடனே அந்த காலும் கட் ஆயிருச்சு. அதுக்கப்புறம் எந்த விதமான தகவலுமே அவங்களுக்கு வரல. இது ஆகஸ்ட் மாசம் நடக்குது. அப்போ உடனே நம்ம ஏமாத்தப்பட்டிருக்கோம் அப்படிங்கிறத உணர்ந்த அவங்க செப்டம்பர் மாசத்துல, அதாவது பத்தாம் தேதி சூளைமேட்ல இருக்கக்கூடிய போலீஸ் ஸ்டேஷன்ல போயிட்டு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாம ஆன்லைன்லயும் சைபர் கிரைமோட வெப்சைட்லயும் போயிட்டு கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்றாங்க. இந்த ஒரு விஷயத்தை இப்போ காவல்துறை அதிகாரிகள் விசாரிச்சுட்டு இருக்காங்க. இதுலயும் காவல்துறை அதிகாரிகளுக்கே புதுசா என்ன இருக்கு அப்படின்னு சொன்னா, ஒருத்தர் ஒருத்தர்கிட்ட இருந்து பணத்தை ஏமாத்துறாங்கன்னு சொன்னா டைரக்டா ஒரு அக்கௌண்ட்ல இருந்து இன்னொரு அக்கௌண்ட்டுக்கு தான் திருடுவாங்க. ஆனா இவங்களுடைய சௌந்தர்யாவுடைய அவங்களுடைய அக்கௌண்ட்ல இருந்து கிட்டத்தட்ட ஒன்பது வேற வேற அக்கௌண்ட்டுக்கு காசு டிரான்ஸ்ஃபர் ஆயிருக்கு. இது எங்களுக்கே புதுசா இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்ப இந்த ஒரு விஷயத்தை உங்களுக்கு நான் ஏன் சொல்ல வரேன் அப்படின்னு சொன்னா, இதை பார்க்கக்கூடிய எத்தனையோ வயசான நபர்கள் இருப்பீங்க. நீங்க ஒரு தொழிற்சாலையில வேலை செய்யக்கூடியவங்களா இருப்பீங்க, இல்லாட்டி ஒரு கடையை வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறவங்களா இருப்பீங்க. உங்களுடைய அக்கௌண்ட்டுக்கு ஜிபே மூலியமா, போன்பே மூலியமா உங்களுடைய கஸ்டமர்ஸ் எத்தனையோ நபர்கள் உங்களுக்கு காசு அனுப்பிக்கிட்டே இருந்திருப்பாங்க. அப்போ உங்களுடைய அக்கௌண்ட்ல ஒரு லட்சமோ ஐம்பதாயிரம் ரூபாய் ஏதோ ஒரு காசு இருக்க தான் போகுது, சரிங்களா? அப்போ உங்ககிட்ட யாராச்சும் ஒருத்தவங்க, நீங்க படிச்சவங்களா இருக்கலாம், படிக்காதவங்களா இருக்கலாம், உங்ககிட்ட யாராச்சும் ஒருத்தவங்க நாங்க கொரியர் கம்பெனில இருந்து பேசுறோம், இல்லாட்டி ஃபெடெக்ஸ் நிறுவனத்துல இருந்து பேசுறோம், உங்களுடைய பேர்ல மும்பையில இருந்து தாய்வானுக்கு போயிருக்கு, மும்பையில இருந்து தாய்லாந்துக்கு போயிருக்கு அப்படின்லாம் சொல்லிட்டு ஏதாச்சும் ஃபோன் கால் வருது அப்படின்னு சொன்னா, நான் ஒரு CBI அதிகாரின்னு அவர் தன்னை டிக்ளரே பண்ணிக்கிட்டா கூட நீங்க யாரா இருந்தாலும் பயப்படாதீங்க. இது ஒரு ஸ்கேம் தான் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. யார் உண்மையிலேயே ஒரு அதிகாரி உங்ககிட்ட பேசினாலும் கூட நீங்க எதுவா இருந்தாலும் லோக்கல் போலீஸ்க்கு கனெக்ட் பண்ணி லோக்கல் போலீஸை வந்து என்ன அரெஸ்ட் பண்ணிட்டு போக சொல்லுங்க, நான் எதுவா இருந்தாலும் கோர்ட்ல பாத்துக்கிறேன் அப்படின்னு நீங்க தைரியமா பேசணுமே தவிர, ஒரு அதிகாரி வந்துட்டாரு, பேசுறாரு, டிஜிட்டல் அரெஸ்ட்னு என்னென்னமோ சொல்றாரு, என் பேர்ல எஃப்ஐஆர் இருக்கு, அரெஸ்ட் வாரண்ட் இருக்கு, காட்டுறாரு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க அதுக்கு ஏமாந்துடாதீங்க. அப்படி போனீங்கன்னா உங்களுடைய பணத்தையும் ஏமாத்திட்டு போயிருவாங்க. நடிகை சௌந்தர்யாக்குன்னு ஒரு ஃபேம் இருக்கு. அவங்க ஒரு பப்ளிக் சோசியல் மீடியால ஒரு பெரிய ஆளா இருக்கிறாங்க. ஒரு தொலைக்காட்சி நிறுவனத்துல பங்கேற்கக்கூடிய நேரத்துல இந்த விஷயம் இந்த ஒரு விஷயத்தை பகிர்றாங்க. இதனால அவங்கள அவங்க பாதிக்கப்பட்ட விஷயங்கள் மக்கள் இடத்துல போய் சேர்ந்தாலும் நீங்க தனிப்பட்ட முறையில பாதிக்கிறீங்க, பாதிக்கப்படுறீங்க அப்படின்னு சொன்னா உங்களுடைய பாதிப்புலாம் பெரிய அளவுல பேசப்படாமலே போயிடும். அப்ப இந்த ஒரு நிகழ்ச்சியில கூட நடிகை சௌந்தர்யா அவங்களுக்கு காவல்துறை அதிகாரிகள் பாராட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஏன் இவ்வளவு பெரிய ஒரு நிகழ்ச்சியில போயிட்டு நீங்க உங்களுக்கு நடந்த ஒரு சைபர் கிரைம் குற்றத்தை பத்தி நீங்க பேசுறதுனால பல மக்களுக்கு இது சம்பந்தமா விழிப்புணர்வு கொண்டு போய் சேர்க்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு பாராட்டுகளையும் சொல்லியிருக்காங்க. அப்ப இந்த மாதிரியான ஒரு குற்றத்துல யாரும் பாதிக்கப்பட்டுறாதீங்க. உங்களுக்கு கால் வந்தா அதை யாரும் நம்பிராதீங்க. உடனே உங்களுடைய வீட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய காவல் நிலையத்துல போயிட்டு இந்த மாதிரி CBI அதிகாரின்னு சொல்லிட்டு வீடியோ கால் பண்ணாங்க, இது உண்மையா பொய்யா அப்படிங்கறத அவங்க கிட்ட கேட்டுட்டு அதுக்கப்புறம் உண்மையிலேயே உங்க மேல அப்படி ஒரு புகார் இருக்குன்னா அதுக்கு தாராளமா சட்டப்படி நடவடிக்கை எடுங்க. யாருக்கும் காசு அனுப்பியோ இல்லாட்டி உங்களுடைய ஓடிபியை ஷேர் பண்ணியோ ஏமாந்துடாதீங்கன்றதை தெரிஞ்சுக்கோங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இந்த ஒரு வீடியோ மறக்காம ஷேர் பண்ணிட்டு ஏன்னா இதுல படிச்ச நபர்கள் நிறைய நபர்கள் பாதிக்கப்படுறாங்க. அப்போ இப்படி ஒரு ஸ்கேம் நடக்குதுன்றதை உங்களுக்கு தெரிஞ்ச படிச்ச ஃப்ரெண்ட்ஸ்க்கு கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணி தெரியப்படுத்துங்க. இந்த மாதிரியான வீடியோஸை தொடர்ச்சியா பார்க்க நம்மளை ஃபாலோ பண்ணி நம்மளுடைய சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.